السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் 12வது பதிவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய 8வது வயதிலிருந்து அபு தாலிபுடைய பராமரிப்பிலே இருக்கிறார்கள். 12வது வயதிலே ஷாமுக்கு போய் அந்த புஹைரா என்ற அந்த ஆலிமை சந்தித்து அவர் சொன்ன நன்மாராயங்களை பற்றிய விடயங்களை நாம் நேற்றைய பதிவிலே பதிவு செய்திருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே தொடர்ந்து தன்னுடைய வாலிப வயதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறப்பும் அவர்களுடைய சிறு பிராயமும் எப்படி அழகாகவும் வெளிச்சமாகவும் பரிசுத்தமாகவும் இருந்ததோ, இப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டங்களும் அமைந்திருந்தது. அவர்களுடைய சிறு பிராயத்திலிருந்து அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய அந்த ஒவ்வொரு கட்டமும் சையீதுல் அம்பியா இவல் முர்சலீன் என்பதை எடுத்து காட்டக்கூடியதாகவே இருந்தது. வாலிபத்தை அடைகிறார்கள். இப்னு அசாக்கிர் ஹசாயிஸ் குபுரா போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிபத்தை அடைந்தார்கள். தன்னுடைய கூட்டத்திலே மிகவும் ஒரு சிறந்த ஒரு மனிதத்தன்மையுடையவராக, அவரை போன்ற ஒரு மனிதத்தன்மை உடையவர் யாரும் இருக்கவில்லை. வாலிப பருவத்திலே சிறந்த நற்குணமுடையவராக, பிறருடைய விடயங்களிலே மிகவும் கவனம் செலுத்தக்கூடியவராக, சகிப்புத்தன்மை உடையவராக, பிறருக்கு உதவி ஒத்தாசை புரியக்கூடியவராக, ஒரு நம்பிக்கையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு வாலிபராகத்தான் அவர்கள் வாலிபத்தை அடைகிறார்கள். அந்த நேரத்திலிருந்தே அவர்களிடத்தில் எந்த வகையான கெட்ட பழக்க வழக்கங்கள் எதுவுமே இருக்கவில்லை. சண்டை பிடிப்பது, பிணங்கிக் கொள்வது, அருவருப்பான வார்த்தைகளை பேசுவது, அசிங்கமான சொற்களை பயன்படுத்துவது, இதே போன்று பிறரை நோவிக்கக்கூடிய வசனங்களை பாவிப்பது, இப்படியானவைகளிலிருந்து மிகவும் தூரமானவர்களாகவே இருந்தார்கள். இதனால் அவர்களுக்கு வாலிபத்தை அடையும் பொழுதே அவர்களுடன் வாழ்ந்த சமூகம் அல் அமீன், இவர் ஒரு நம்பிக்கையானவர், அஸ்ஸாதிக், இவர் ஒரு உண்மையானவர் என்ற அந்த பட்டத்தை வழங்கிவிட்டார். உண்மையிலே ஒரு பட்டம் என்பது அப்படித்தான். அது எழுத்தில் சான்றிதழில் வழங்கப்படுவதை விட ஒரு சமூகத்தோடு வாழும் பொழுது அவருடைய வாழ்க்கையை பார்த்துவிட்டு மக்கள் வழங்கக்கூடிய சான்றிதழ் அதுதான் உண்மையான சான்றிதழ். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ரெண்டு பெயரை அந்த சமூகம் அவர்களுக்கு வழங்கியது. இந்த அளவு நம்பிக்கையோடு அமானிதமாக நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலங்களில் அவர்கள் ஒரு வியாபாரியாகவும் இருந்திருக்கிறார்கள். வெறுமனே அல் அமீன் அஸ் சாதிக் என்ற பட்டத்தை அவர்கள் அடையவில்லை, அவர்களுடன் சேர்ந்து கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பல சமூக விடயங்களில் அந்த பருவத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று ஆடு மேய்த்திருக்கிறார்கள். பிறருடைய ஆடுகளை மேய்த்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படியான பல கொடுக்கல் வாங்கல்கள் சமூகத்தோடு புழங்கி வளர்ந்துதான் இந்த பெயரை அவர்கள் எடுத்தார். அபு தாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹிப்னு அபில் ஹஸ்மா என்பவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ஒரு தடவை நுபுவத்துக்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபிப்பட்டம் வழங்கப்படுவதற்கு முன்னால் அவர்களுடன் நான் ஒரு கொடுக்கல் வாங்கல் செய்தேன். அந்த கொடுக்கல் வாங்கலிலே அவர்களுக்கு கொஞ்சம் பணம் நான் கொடுக்க வேண்டி ஏற்பட்டது. என்னுடைய கையிலே அது இல்லை. நான் அவர்களிடம் சொன்னேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னேன், நுபுவத்துக்கு முன்னால் இது, இதோ நான் இப்பொழுது அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வருகிறேன், நீங்கள் இந்த இடத்திலே எதிர்பார்த்திருங்கள் என்று சொல்லிவிட்டு நான் வீட்டுக்கு வந்தேன்.
வீட்டுக்கு வந்ததன் பின்னால் எனக்கு அந்த அவர்களிடம் கொடுத்த அந்த வாக்கை நான் மறந்துவிட்டேன். 3 நாளைக்கு பின்னால் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. அதை நான் இப்படி ஒரு வாக்களித்து விட்டு வந்தேன். எனக்கு ஞாபகம் வந்த உடனே நான் உடனடியாக அந்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு வாக்களித்த அந்த இடத்துக்கு ஓடிச் சென்றேன். அங்கே போய் பார்க்கிறேன், ஆச்சரியம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாலிப பருவத்தில் அதே இடத்தில் என்னை எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறார்கள். 3 நாளைக்கு பின்னால் இவ்வளவு மாத்திரம் சொன்னார்கள், எனக்கு கொஞ்சம் நீங்கள் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி விட்டீர்கள், உங்களை நான் இந்த இடத்தில் 3 நாட்களாக எதிர்பார்த்திருக்கிறேன். நான் இந்த இடத்திற்கு வருவேன் எதிர்பார்த்திருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்ற அந்த ஒரு வார்த்தைக்காக வேண்டி நான் போய்விட்டால் அவர் என்னை எங்கு தேடுவாரோ அலைவாரோ, அவர் சொன்ன அந்த வார்த்தைக்காக வேண்டி 3 நாட்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். சுனனை அபிதாவிதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது நுபுவத்துக்கு முன்னால் வாலிப பருவத்தில் கொடுக்கல் வாங்கல் செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்ட அழகான சிறந்த முறை. அதே போன்றுதான் இப்படியான பல ரசூலுடைய சிறந்த அழகிய கொடுக்கல் வாங்கல்கள் நுபுவத்துக்கு முன்னால் தன்னுடைய வாலிப காலங்களில் இருக்கும் பொழுது நடந்த நிகழ்வுகள் வரலாறு கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹிபின் சாயிப் சொல்லுகிறார்கள், நான் ஜாஹிலியா காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பிஸ்னஸிலே பார்ட்னராக இருந்தேன். சேர்ந்து அவர்களோடு கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டு மதீனா முனவ்வராவுக்கு வந்த பொழுது அவர்கள் ஒரு நாள் என்னிடம் கேட்டார்கள், என்னை உங்களுக்கு தெரியுமா? நான் அவர்களிடம் சொன்னேன், எப்படி உங்களை நான் தெரியாமல் போவேன்? குந்த ஷரீக்கி ஃபனிம ஷரீக் லா துதாரி வலா துமாரி. நீங்கள் என்னுடைய வியாபார பார்ட்னராக இருந்தீர்கள், மிகவும் சிறந்த நண்பராக இருந்தீர்கள்.
எந்த விடயத்திலும் நீங்கள் நாளைக்கு நாளண்டைக்கு என்று பிற்போட மாட்டீர்கள், எந்த விடயத்திலும் நீங்கள் பிணங்கிக் கொள்ள மாட்டீர்கள். அப்படி ஒரு சிறப்பான கொடுக்கல் வாங்கல் என்னுடன் செய்தீர்கள் என்ற தன்னுடைய அழகிய கொடுக்கல் வாங்கலை ஞாபகம் ஊட்டினார்கள். கைசிபுன் சாயிப் என்பவர் சொல்லுகிறார், மஹ்சூமி, கைசிபுன் சாயிப் மஹ்சூமி என்பவர்கள் சொல்லுகிறார்கள், ஜாஹிலியா காலத்திலே நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வியாபார நண்பராக இருந்தேன். வகான ஹைர ஷரீக்கின் லா யுமாரி வலா யுஷாரி, சிறந்த ஒரு வியாபார நண்பராக இருந்தார். சண்டை சச்சரவு, பிணங்குகள், எந்த வகையான அதாவது மோசமான நடத்தைகள், சந்தேகத்துக்கிடமான செயல்கள் எதையுமே அவர்களிலே காணவில்லை. நுபுவத்துக்கு முன்னால் ஜாஹிலியா காலத்திலே அவர்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்தவர்கள், பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லோரும் யார் யாரெல்லாம் கொடுக்கல் வாங்கல் செய்தார்களோ இவர் ஒரு சிறந்த வியாபாரி, நம்பிக்கையானவர், உண்மையானவர் என்று சாட்சி கூறும் அளவுக்கு அப்பொழுதிலிருந்தே மிகவும் சிறப்பாகத்தான் வாழ்ந்தார்கள் எங்களுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வியாபாரியாக மட்டுமல்ல, ஆடு மேய்த்திருக்கிறார்கள். ஹலீமா சஅதியாவிடம் பிராயத்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய பால்குடி சகோதரர்களுடன் போய் ஆடு மேய்ப்பார்கள். அதே நேரத்தில் அதற்கு பின்னாலும் அவர்கள் ஆடு மேய்த்திருக்கிறார்கள். ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாயிலாக அறிவிக்கப்படுகிறது, மர்ருல் அஹ்ரான் என்ற இடத்திலே ஒரு வகையான பழத்தை நாம் பிறக்கி எடுத்து கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதில் கருப்பு நிறத்தை பார்த்து தெரிவு செய்யுங்கள், அதுதான் மிகவும் ருசியாக இருக்கும் என்று. அப்பொழுது நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஆடு மேய்த்திருக்கிறீர்களா? ஏனென்றால் அப்படி இருந்தால்தான் உங்களுக்கு இதை பற்றி இப்படி தெரிந்திருக்க வேண்டும். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபியாக வந்த எல்லோருமே ஆடு மேய்த்துத்தான் இருக்கிறார்கள். நுபுவத்துக்கு முன்னாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடு மேய்த்திருக்கிறார்கள்.
எனவே வாலிப பருவத்தை அடையும் பொழுது அந்த பருவத்திலும் அன்னாருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டங்களும் மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் செழிப்பாகவும் ஒவ்வொரு வாழ்க்கையின் கட்டங்களும் இது இறுதி தூதர் சையீதுல் அம்பியா இவல் முர்சலீன் கியாமத்து வரையிலே வரக்கூடிய சகல மனிதர்களுக்கும் ஒரு ஒளி வழிகாட்டி என்பதை எடுத்து காட்டக்கூடியதாகவே இருந்தது. எனவே அப்படிப்பட்ட அந்த ரசூலுடைய உம்மத்தில் அல்லாஹ் எங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியதை நினைத்து அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்துவோம். எங்களுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லுவோம். அன்னாரை உண்மையாகவே உள்ளத்தால் நினைத்து அன்பு வைத்து பின்பற்றுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் எல்லோரையும் பொருந்திக் கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.